பாரப்பா உலகத்தில் பல பேர் சொல்வார், பராபரத்தை தரிசிப்பார் பரம ஞானி. நேரப்பா உலகத்தோருக்கு தானும் நிச்சயமாய் திரிமூர்த்தி தெய்வமாகும். அப்ப பராபரத்தை நேசிக்கிறது வணங்குறது யாரு அப்படின்னா பரம ஞானி அவங்கெல்லாம். உலகத்தோருக்கு திரிமூர்த்தி தான் தெய்வம். திரிமூர்த்தி யாரு?
சிவன், பிரம்மா,
ஆஹ் பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க மூணு பேர். உலகத்தாருக்கு இவங்கள தான் தெரியும். ஆனா அதனாலதான் இவங்க மூணு பேரை வணங்கினா கூட அவங்க விமோச்சனன்ற ஒரு கான்செப்டே இல்லை. அப்ப விமோச்சன கான்செப்ட் யாருக்கு இருக்கு அப்படின்னா பராபரத்தை தொழுபவர்களுக்கு தான் இருக்கு. அப்ப அதை சித்தர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, சாவலாம நம்ம தப்பிக்கணும், சாவுலேருந்து மீண்டு எழுவணும் அப்படின்னா பராபரத்தை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பராபர தரிசனம் எங்க கிடைக்கும்னா தன்னடக்கி உள்ள தியானம் பண்ணுறதுல தான் கிடைக்கும். அதை தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பா கண்டுபிடிச்சி இங்க கொண்டு வந்துட்டாரு. இப்போ உலகத்துல வாழணும்னா இவங்க மூணு பேரை வணங்கி நீங்க வாழ்ந்துக்கலாம். உயிரிலிருந்து தப்பிக்கணும், பிறவிலிருந்து தப்பிக்கணும், முக்தி வரணும்னா பராபரத்தை தொழ ஆரம்பிக்கணும். இதுதான் விஷயம். இது இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.